ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரங்கோலி கிராஃப்ட். அவங்க சிஸ்டர் நேம் வந்து எனக்கு தெரியல. அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி விலாக்ஸ் எதுவும் வந்து கிடையாது. சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த வீடியோவுக்கு வந்து Thumbnail எப்படி செட் பண்ணுறீங்க, அது ஒரு வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து சர்ச் பண்ணி பார்த்துருந்துருக்கலாம். Thumbnail எப்படி செட் பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கனாலே நிறைய வீடியோஸ் வந்து வரும். அதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கிறதுன்னு பார்த்து கூட நீங்கள் பண்ணலாம். இருந்தாலும் என்னட்ட வந்து கேட்டிருக்கீங்க, நான் எப்படி என்னுடைய வீடியோஸ்க்கெலாம் நான் வந்து Thumbnail set பண்ணுவேங்கிறத மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நானே இன்னும் ப்ராப்பராக வந்து கற்றுக்கல. ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் என்னோடய வீடியோஸ்க்கு யூஸ் பண்ணுறதை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணுறேன். யூடியூப் தம்ப்நெயிலுக்கு நான் இந்த ஆப்பு பிக்சல் லேப் ஆப்பு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இன்னும் நிறைய ஆப்லாம் வந்து இருக்குது. எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால நான் ரெகுலராக இதை தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் நிறைய பேரோட வீடியோஸில் அவங்களுடைய தம்ப்நெயில்லாம் வந்து பார்த்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆனால் நான் ரெகுலராக இந்த ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுமே வந்து இப்படி தாங்க வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம நிறைய செட்டிங் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ டெக்ஸ்ட்டுங்கிறது ஃபஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட்டு வந்து நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் வைக்க முடியாது. ஃபோட்டோஸ்லாம் செட் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நியூ டெக்ஸ்ட்டு வந்து பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நான் டெக்ஸ்ட்டை வந்து நான் வந்து டெலீட் பண்ணிவிடுவேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தீம்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு எது வேணாலும் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் அதெல்லாம் வந்து நம்ம பேக்ரவுண்டில் வந்து ஃபோட்டோஸ் வைக்கும்போது அதெல்லாம் மறைய தான் போகுது. அதனால் நான் ஃபஸ்ட்டில் இருக்கிறத எப்போதுமே வந்து செலக்டில் எது வருதோ அதே அப்படியே வச்சுப்பேன். யூடியூப் Thumbnail செட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அதோட சைஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த கார்னரில் ஒரு 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி வரும். அதில் வந்து யூடியூப் தம்ப்நெயில்னு வந்து இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து பார்த்து இப்போ நான் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேங்கிறது. அதை செலக்ட் பண்ணிட்டிங்கன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக அது வந்து செட் ஆகிடும். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இதுதான் வந்து யூடியூப் Thumbnail செட் பண்ணுறதுக்குள்ள சைஸ். இது ஃபஸ்ட்டு இது வந்து செட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நான் அந்த டெக்ஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணிவிடுவேன். ஏன்னா ஃபோட்டோ செட் பண்ணால் தான் டெக்ஸ்ட்டை வந்து அடிக்கும் போது அந்த ஃபோட்டோ மேலே அந்த டெக்ஸ்ட்டு வந்து வரும். இல்லைன்னா டெக்ஸ்ட்டு கீழே இருக்கும், டெக்ஸ்ட்டு மேலே தான் அந்த ஃபோட்டோலாம் இருக்கும், டெக்ஸ்ட் வந்து தெரியாமல் இருக்கும். அப்புறம் அந்த குட்டி குட்டி பாக்ஸாக இருக்கிற மாரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கிளிக் பண்ணோம்னா வந்து அதில் இந்த மாரி அந்த கீழே அந்த பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி லைன் நிறையா வந்து வரும். எப்போதுமே நான் அதை செட் பண்ணிட்டு தான் வந்து நான் Thumbnail வந்து ரெடி பண்ணுறது. ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் கற்றுக்கும் போது இந்த வீடியோஸ் தான் எனக்கு வந்தது. அதில் எப்படி சொன்னாங்களோ அதே தான் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுக்காக தான் அந்த லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை உள்ள செட்டிங் வந்து போனால் நிறைய இருக்கும். ஆனால் நான் எதுவுமே வந்து மாற்றுறது கிடையாது. அதில் என்ன கொடுக்குறாங்களோ அப்படியே தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த மேக்னெட்டிக் மாரி அந்த காந்த மாரி இருக்கிறத கிளிக் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து செலக்ட் பண்ணி அந்த பாக்ஸில் வைக்கும்போது கரெக்டாக அந்த பாக்ஸில் போய் செட்டாக வந்து போய் உட்காரும். அதாவது ஒட்டிக்கிற மாதிரி உட்காந்துரும். அதுக்காக தான் அது வந்து அதை நான் கிளிக் பண்ணிக்கிறது. இந்த கார்னரில் இந்த ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் கேலரி இருக்கும். அந்த கேலரியில் தான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் வந்து இருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எத்தனை ஃபோட்டோஸ் வேணும், என்னென்ன ஃபோட்டோஸ் வேணுங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். நான் மேக்ஸிமம் தம்ப்நெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 இல்லை 7 இல்லை 8 ஃபோட்டோஸ் வரைக்கும் நான் வந்து வைப்பேன்.
அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அந்த ஃபோட்டோவை வந்து நம்ம கிளிக் பண்ணும் போது பார்த்திங்கன்னா கீழே வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும், நம்மளுக்கு என்ன சைஸில் வேணுங்கிறது. அதில் உங்களுக்கு எந்த சைஸில் அந்த ஃபோட்டோஸ் வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா அந்த சைஸுக்கு அந்த ஃபோட்டோ அது வந்துடும். நீங்கள் எந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணிவிட்டு சைஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோ இங்கே வந்துடும். நீங்கள் அந்த சைஸுக்கு தகுந்த அந்த பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃபோட்டோ வந்து நீங்கள் சின்னது பெருசு வந்து பண்ணி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். உண்மையிலே இது இந்த வீடியோ எப்படி போடுறதுன்னு வந்து எனக்கு தெரியாமல் தான் சிஸ்டர் வந்து நான் ரொம்ப டிலே பண்ணிட்டேன். உங்களுக்கு இதை நீங்கள் கேட்டதுக்கு உடனே போட முடியல. இப்போ நான் வந்து சொல்கிறதும் உங்களுக்கு புரியுதா புரியலையாங்கிறது வந்து தெரியல. நான் கரெக்டாக தான் சொல்கிறேனாங்கிறதும் எனக்கே வந்து புரியல. இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓரளவு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் தான் நினைக்கிறேன். இந்தமாரி வீடியோ போடுறதுக்குலாம் நிறைய சேனல்ஸ் வந்து இருக்கிறாங்கங்க. அவங்களாம் நல்லா தெளிவாக கிளியராக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கெலாம் அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியல. அதனால தான் நான் ரொம்ப டிலே பண்ணிகிட்டே இருக்கேன் இந்த வீடியோ நம்ம எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு வீடியோக்கு வந்து Thumbnail செட் பண்ணுறேன்னா நான் எத்தனை ஃபோட்டோ வைக்கிறேங்கிறத தான் இப்போ நான் வந்து காமிச்சிட்ருக்கிறேன். மேக்ஸிமம் 6 வைப்பேன், இல்லாட்டினா 7 வைப்பேன். அந்த சைஸை வந்து மாற்றிக்கிட்டு இருப்பேன் நான். அதை தான் இப்போ உங்கள்கிட்ட அந்த நான் ஷோ பண்ணிகிட்ருக்கிறேன், பார்த்துட்ருப்பீங்க. இந்தமாரி தாங்க நான் என்னோடய Youtube Thumbnail வந்து நான் செட் பண்ணுறது. ஆல்ரெடி ஃபோட்டோஸ் வந்து நான் வீடியோ எடுக்கும் போதே ஃபோட்டோஸ் வந்து எடுக்க மாட்டேன். நான் கைன் மாஸ்டரில் எடிட் பண்ணும்போது அதிலே வந்து கேப்சர் பண்ணிக்கிறது. இது போல் ஒரு டைம் தான் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து நிறைய சிஸ்டர் வந்து நீங்கள் கைன் மாஸ்டரில் எப்படி வீடியோ எடிட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நாள் டிலே ஆகி தான் வந்து அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கிறேன் அந்த வீடியோவும். யூடியூப்க்கு நான் வந்து எடிட் பண்ணுற ஆப் வந்து பார்த்திங்கன்னா நான் கைன் மாஸ்டர் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதுதான் எனக்கு அது ஈஸியாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கும் நிறைய இன்னும் நிறைய ஆப்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து இன்ஷாட் பண்ணுவாங்க, கேன்வாஸ் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய ஆப் இருக்குது. எனக்கு இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மார்க் இல்லாமல் நான் முன்னாடி வச்சுருந்தேன். இப்போ அது வந்து டெலீட் ஆகிடுச்சி ஃபோன் மாற்றி மாற்றி பண்ணதில். இப்போ இந்த கைன் மாஸ்டரில் அந்த கைன் மாஸ்டருங்கிற வாட்டர் மார்க் மேலே கார்னரில் வந்து தெரியும், அதை ரிமூவ் பண்ண முடியல. அது இனிமேல் நான் க்ரோமில் போய் சர்ச் பண்ணி அதுக்கு நிறைய வீடியோஸ் பார்த்து அதுக்கப்புறம் தான் அதை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு டைம் இல்லைங்கிறனால சரி கைன் மாஸ்டர் வாட்டர் மார்க் தானே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதே போல் ஸ்டார்டிங்லேருந்து நான் தமிழ்லைனுக்கு இந்த பிக்சல் ஆப் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்க தமிழ்லைனுக்கு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேரில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க எனக்கு சொல்லித்தாங்கங்கிறேன், அவங்க சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு நேரமும் இல்லை.
அது சிஸ்டத்தில் பண்ணணும். அது எனக்கு ஆனால் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது. கற்றுக்கிட்டேன்னா கண்டிப்பாக அதை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் vlog தான் நான் போடுறதுனால இத்தனை ஃபோட்டோஸ் வந்து வைக்கிறேன். நம்மளோட விருப்பம் தாங்க ஃபோட்டோஸ் வைக்கிறது. 2 வைக்கலாம், 1 கூட வைக்கலாம், இல்லை 4, 7, 8, நம்ம எத்தனை ஃபோட்டோஸ் வேணாலும் இதில் வந்து செட் பண்ணலாம். நான் வந்து மேக்ஸிமம் எத்தனை ஃபோட்டோஸ் தான் வைப்பேன், அதை தான் செலக்ட் பண்ணி நான் ரெடி பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபோட்டோ கிட்ட வச்சு காமிச்சிருக்கிறேன்.
இருக்கேன்.
இது ஒரே சைஸ்லையும் கூட வந்து வைக்கலாம், இல்லை நான் வேறு வேறு சைஸில் கூட வந்து வைக்கலாம். நான் ஒரே சைஸில் வைக்காமல் வேறு வேறு சைஸில் வச்சு காமிச்சிருக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 ஃபோட்டோ வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்கிறேன், 2 ஃபோட்டோ வைக்கிற மாதிரி காமிச்சிருக்கேன், சிங்கிள் ஃபோட்டோ வைக்கிற மாதிரி இதில் வந்து வீடியோலேயே காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். ஆல்ரெடி நான் எடிட் பண்ணும் போதே கொஞ்சம் ஸ்லோவில் தான் வச்சுருக்கிறேன். என்னால் உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் ப்ளே ஸ்பீடை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பாருங்கள். எனக்கு Thumbnail ready பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் எனக்கு அதை ரெடி பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா இப்போ சிங்கிள் ஃபோட்டோ வைக்கணுன்னா கூட அதுமாரி வச்சுக்கலாம். இதுமாரி வச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸுக்கு வந்து போகலாம். இப்போ நான் வந்து உங்களுக்காக வச்சு காமிச்சிருக்கிறேன். இதுமாரி ஃபோட்டோஸ் நம்ம செட் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா அது தேவையில்லைன்னா டெலீட் பண்ணுறதுக்கும் அதில் ஆப்ஷன் இருக்கும், டெலீட் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரைட் சைடில் வந்து அந்த 3 டாட்டுக்கு கீழே டைமண்ட் ஷேப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே காமிக்கும். அதில் எது தேவையில்லையோ சைடில் வந்து டெலீட் கொடுத்தீங்கன்னா அது டெலீட் ஆகிடும். எனக்கு தேவையான ஃபோட்டோஸ் மட்டும் இப்போ நான் எடுத்து நான் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எல்லா ஃபோட்டோஸ்க்கும் ஒரு சின்னதாக ஒரு பார்டர் வந்து கொடுக்க போகிறேன். அது எப்படி கொடுக்கலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதில் இந்த கீழே வந்திங்கன்னா ஒரு 4 ஆப்ஷன் காமிக்கும். ஒரு 3 வலையும் ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஏங்கிற ஆப்ஷன், அதுக்கும் பக்கத்தில் ஹெக்ஸகன் சிம்பிள் இருக்கும், அதுக்கும் பக்கத்தில் ஸ்கொயர் ஷேப் ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டராக இருக்கிற அந்த ஹெக்ஸகன் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் வந்து ஸ்ட்ரோக்குங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து அந்த பிக்சருக்கு வந்து பார்டர் கொடுக்க முடியும். அந்த பார்டரோட கலர் வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் எப்பொழுதுமே ஒயிட் கலர் தான் வந்து செலக்ட் பண்ணுவேன். அந்த ஒயிட் கலர் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்பர்ஸ் இருக்கும். நம்ம அதோட பார்த்திங்கன்னா தின்னாக வேணுமா, அந்த பார்டர் வந்து திக்காக வேணுமாங்கிறத அந்த நம்ம நம்பரை செலக்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே அதில் வந்து 5 தான் வைப்பேன். உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா தெரியணுங்கிறதுக்காக 7 வச்சுருக்கிறேன். உங்களுக்கு உங்களோட விருப்பம் தான். நீங்கள் அது வந்து நம்பரை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தினீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா திக்காக காமிக்கும் அந்த பார்டர். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பிக்சரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணும்போது அந்தளவுக்கு உங்களுக்கு அவ்வளோவா கிளியராக தெரியாது. நீங்கள் அடுத்தடுத்த பிக்சரை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அதை செட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக அந்த பார்டரோட திக்னஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் கலர் வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக்குங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதை எனேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கடைசி அந்த டிக் மார்க் கொடுத்தா மட்டும் தான் அதை வந்து ஓகே ஆகும். இல்லாட்டினா வந்து ஓகே ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் எத்தனை பிக்சர் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த பார்டர் வந்து கொடுத்தா தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் எல்லாமே இப்போ பண்ணுறது உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேன். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்க பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சமாவது ஒரு டிப் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். விருப்பம் இல்லாதவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 6 பிக்சர் வந்து சைஸ் வேறு வேறையாக வச்சுருக்கிறனால அந்த பார்டர் செலக்ட் பண்ணும்போது 1-2 பிக்சரோட பார்டர் வந்து கொஞ்சம் அந்த பிக்சர் வந்து கொஞ்சம் மேலும் கீழும் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும், ஈவனாக இருக்காது. அதுக்கப்புறம் அதை நான் சரி பண்ணி வைப்பேன். வந்து 2 பிக்சர் இல்லை 4 பிக்சர் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக அந்த பார்டர் நம்ம செலக்ட் பண்ணுறது கரெக்டாக அப்படியே வந்து உட்காரும். இந்த பிக்சர் எல்லாத்துக்குமே பார்டர் செலக்ட் பண்ணினதுக்கு அப்புறமா வந்து நான் வந்து டெக்ஸ்ட்டுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணுவேன். அதுக்கு எங்கே போகணுன்னா மேலே அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிறைய ஆப்ஷன் வரும். அதில் ஷேப்ஸுங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிறைய ஷேப்ஸ் வந்து கீழே காமிக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்க வேண்டியது. நான் ரேண்டமாக ஒரு ஷேப் வந்து வச்சுருப்பேன், அதை தான் எப்போதுமே செலக்ட் பண்ணுவேன். 6 பிக்சர் இருக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி ஷேப் தான் நான் எப்போதுமே செலக்ட் பண்ணுவேன். நாலு பிக்சர் செலக்ட் பண்ணுற மாரி இருந்தேன்னா டைமண்டு, ஸ்கொயரு அதேமாதிரி ஷேப் வந்து செலக்ட் பண்ணிப்பேன். இப்போ வந்து நான் 6 பிக்சர் செலக்ட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு லைன் மாரி இருக்கிற ஷேப் தான், ஒரு ஆரோ மாரி இருக்கும், அந்த ஷேப் தான் வந்து நான் கிளிக் பண்ணிப்பேன். அதுக்கு நம்ம நிறைய வந்து கலர்லாம் வந்து மாற்றலாம். அதுக்கும் நம்ம வந்து பார்டர் வந்து கொடுக்கலாம், பேக்ரவுண்டு கலர் கொடுக்கலாம், நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் ஒரு 2 நாளைக்கு நீங்கள் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒரு 2-3 தடவை நீங்கள் அதில் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து புரிய ஆரம்பிக்கும். நான் அப்படி தான் வந்து கற்றுக்கிட்டது. பார்த்திங்கன்னா நான் ஷேப்பை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கலரும் கொடுத்துருக்கேன். அந்த கலர் ஆப்ஷன் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போதே வந்துடும். உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் வந்து கொடுத்துக்கலாம். நான் எப்போதுமே பிளாக் கொடுப்பேன். கொடுத்துட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அதாவது அந்த பிக்சருக்கு தகுந்த மாதிரி அது ஃபுல்லாக வர மாரி வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது. நம்ம சைஸை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த செலக்ட் பண்ண அந்த ஷேப்ஸுக்கு வந்து நான் பார்டர் கொடுப்பேன். சேம் பிக்சருக்குலாம் என்ன பண்ணணும்னு அதே தான் வந்து பண்ணுறது. இந்த ஹெக்ஸகன் சிம்பிளை கிளிக் பண்ண உள்ளே போனோம்னா ஸ்ட்ரோக்குங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதுமாரி பார்டர் செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
அதுக்கு அந்த திக்னஸும் வந்து நம்ம அந்த நம்பர் வந்து கூட குறைச்சி வச்சுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். அது பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்துட்டு பிக்சர் வந்து லைட்டாக நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுப்பேன். சில சமயம் வந்து என்னோடய ஃபேஸ் தெரியாமல் இருக்கும், பாதி தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பிக்சர்ஸ் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான். இப்போ நடுவில் வந்து அந்த சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சு இப்போ வந்து டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ண வேண்டியதுதான். டெக்ஸ்ட்டுக்கும் சேம் அதே தாங்க. அந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கனாலே டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் வரும். அதில் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டெக்ஸ்ட்டு நீங்கள் டைப் பண்ணுமோ டைப் பண்ணிக்க வேண்டியதான். நான் இப்போ உங்களுக்காக சும்மா Geethavin Kaivannamனு சொல்லிட்டு என்னோடய நேம் தான் போட்டிருக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 2 லைன் வர மாரி நான் டைப் பண்ணுவேன். இந்த ஆப்பில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து கடைசியாக தாங்க வந்து டெக்ஸ்ட் வந்து போட முடியுது. ஃபஸ்ட்டே போட்டோம்னா அந்த டெக்ஸ்ட்டுக்கு மேலே நம்ம பிக்சர் வச்சோம்னா அந்த டெக்ஸ்ட்டு வந்து கீழே தான் இருக்குது, அந்த டெக்ஸ்ட்டு வந்து படிக்க முடிய மாட்டேங்குது. கடைசியாக தான் டெக்ஸ்ட் வந்து போட முடியும். நீங்கள் டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிவிட்டு கீழே அந்த ஆப்ஷன் ஏங்கிற ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அந்த டெக்ஸ்ட்டுக்கான ஃபாண்ட்டு, சைஸு, நிறைய ஆப்ஷன் அதிலே வரும். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கனாலே அதிலே நிறைய தெரியும். அதை நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் பேசிக் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நேமுங்க வந்து போல்டாக வேணுமா, அண்டர்லைன் கொடுக்கணுமா, இல்லை நேமுக்கு கலர் கொடுக்கணுமா, இல்லை வந்து அந்த நேமுக்கு சும்மா பார்ட்ரு மாரி மட்டும் கொடுத்தா போதுமா, அந்த நேமுக்கு பேக்ரவுண்டு வந்து நீங்கள் ஏதாவது கலர் கொடுக்கணுமாங்கிறதுல நீங்கள் அதில் ஆப்ஷன் நிறைய இருக்குது. நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் காமிச்சிருக்கிறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Thumbnail set பண்ணுறதுக்கு Pixel Lab app open பண்ணி தம்ப்லைனுக்குன்னு அந்த சைஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு தனியாக வந்து பார்டர் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நடுவில் சென்டர் பாயிண்டில் தான் நான் எப்போதுமே ஹெட்டிங் வைப்பேன். அதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் செலக்ட் பண்ணுவேன். அதை ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக தான் வந்து டெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணி டெக்ஸ்ட்டுக்கும் வந்து இதுமாரி கலரிங் வேணும்னா வந்து நம்ம பார்த்துக்கலாம். எது வேணுமோ நீங்கள் வந்து பண்ணுறது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு கடைசியாக வந்து சேவ் வந்து கொடுக்கணும், அவ்வளோதான். கடைசியாக வந்து சேவ் வந்து கொடுக்கணுங்க. மேலே சேவ் பண்ணுற ஆப்ஷன் வந்து இருக்குது. அதில் வந்து கீழே செகண்ட் இருக்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கேலரியில் போய் வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒய்டியில் போய் நீங்கள் வந்து Thumbnail change பண்ணிக்க வேண்டியதுதான். அதையும் வந்து அதில் நான் காமிச்சிருக்கிறேன் எப்படி நான் ஒய்டியில் போய் Thumbnail set பண்ணுவேங்கிறது. சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இருந்தாலும் இது கரெக்டாக அப்படியே ஃபைனல் வரைக்கும் வரட்டுமே அப்படிங்கிறனால தான் இதில் நான் வந்து காமிச்சிருக்கிறேன். Youtube வீடியோக்கு இதை விட ஈஸியாக வந்து Thumbnail set பண்ணுற ஆப் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக Youtube channel வச்சுருக்கிறவங்க இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அந்த ஆப் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நானும் வந்து கற்றுக்கிறேன். ஆல்ரெடி இந்த வீடியோக்கு Thumbnail set பண்ணி வச்சுருக்கனால சும்மா செட் பண்ணுற வரைக்கும் காமிச்சிருக்கிறேன். கடைசியாக வந்து அதை கேன்சல் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து Pixel Lab open பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நம்ம கடைசியாக என்ன பண்ணமோ அது அப்படியே வந்து அதில் தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த கார்னரில் இருக்கிற அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டெலீட் ஆப்ஷன் வந்து காமிக்கும். எல்லாத்தையும் ஃபுல்லாக எல்லா பிக்சரையும் வந்து டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் எடுத்த பிக்சர்ஸ் வந்து இதில் வச்சுக்கலாம். நான் சும்மா சிங்கிளாக ஒரு பிக்சர் மட்டும் வச்சு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் அதுமாரி கூட வந்து பண்ணலாம். நீங்கள் ரங்கோலி சேனல் வச்சுருக்கங்கிறனால உங்களுக்கு இந்த ஆப்ஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக புரிஞ்சதுன்னு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மன நிறைவு வந்து கொடுக்கும். புரியலன்னா கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. என்னோட இன்னும் நல்லா பெட்டராக வந்து சொல்லிக் கொடுக்குற சேனல்ஸ் நிறைய இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய Youtube சேனலுக்கு நான் இப்படி தான் வந்து பண்ணுறேங்க. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். Thanks for.